கடைசியாக அதாவது 31ஆம் பகுதியில் 114 115 ரெண்டு விஷயம் கொண்டு வராரு. அதாவது இரவோடு சம்பந்தப்பட்டால் அதை முடிச்சுக்கிறேன். என்னன்னு சொன்னால், கனவு கண்டால் மா யஃப்அலு மன் ரஅ ருயா, மன் ரஅ ருயா, கனவு கண்டவர் என்ன செய்யணும், அவில் ஹுலும் அல்லது வீணான கனவுகள் கண்டவர் என்ன செய்யணும் அப்படி என்னென்ன போட்டிக்கிறார். முதலாவது போடுறார் 114 எம்ஃபுசு அன் யசாரி, முதலாவது இடது பக்கத்தில் என்ன செய்யணும், அதாவது எச்சில் வராத துப்புதலுக்கு நஃபத அப்படின்னு செய்வோமே, இந்த மாதிரி துப்புதல் என்ன செய்யணும், அவர் 3 முறை செய்ய வேண்டும். யஸ்தஈது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். வமின் ஷர்ரி மாரா, என்ன கண்டாரோ அதனது தீங்கிலிருந்து என்ன செய்யணும், பாதுகாப்பு தேட வேண்டும். எத்தனை முறை? 3 முறை. லா யுஹத்திஸ் பிஹா அஹதன், எவர்ட்டையும் போய் இந்த கனவை என்ன செஞ்சிடக்கூடாது, கெட்ட கனவை சொல்லிவிடக்கூடாது. யதஹவ்வலு அன் ஜம்பி இல்லதி கான அலை, எப்படி தூங்கினாரோ அதுக்கு மாத்தமா என்ன செய்யணும், அவர் தூங்கணும். வலதுபுறம் தூங்கி இருந்தாரா இடதுபுறம் என்ன செய்யணும், மாறி தூங்கணும் அப்படின்னு வருது. சரியா? இப்போ அன் ஜம்பி இல்லதின்னு வருது. இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறோம், ஒரு ஆள் வந்து இப்படி தூங்குறாரு, அவர் முகத்தாக தூங்குறோம்னு என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கிடக்கூடாது. சரியா? இப்படி தூங்குறேன்னா அகல பிறண்டுக்குங்கன்னு அர்த்தம். எப்படியோ கொஞ்சம் மாறிடணும். சரியா? நேர் எதிராக மாறணும்னு என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கி விட கூடாது. சரி, இதில் எத்தனை ஒழுக்கம் சொல்றாரு? இது இடது பக்கமாக துப்பணும், அடுத்ததாக சைத்தானை விட்டும் எதிரிருந்து அந்த எதை கண்டாரோ அதனுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடணும், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, மாறணும். 4 5 சேர்த்துக்கிறோம் நம்ம. என்னன்னு சொன்னா சஹீஹுல் புகாரியில 7042வது, சாரி சஹீஹுல் புகாரில் 7044வது இலக்கம், 7044வது இலக்கத்தில் வருது. சஹீஹுல் புகாரில 7044வது இலக்கத்தில் வருது. எப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் நபித்தோழர் அன்சாரி, நான் வந்து கனவு நிறைய காணுவேன், கண்டா எனக்கு கடுமையான நோய் வாய்ப்படுற அளவுக்கு ஆகிரும். ஏன் அந்த கனவுகளை கண்டுட்டு என்னடா இப்படியெல்லாம் கனவு கண்டிக்கிறேன்னு மன ரீதியாக நிறைய என்ன செஞ்சிருவேன், நான் உளைச்சலுக்கு ஆகிருவேன். அப்போ ஆனால் எது வரைக்கும் தெரியுமா, ரசூலாங்க சொல்லும் வரைக்கும். ரசூலாங்க ஒரு முறை சொன்னாங்க, அர்-ருயத்துல் ஹஸன மினல்லாஹ், நல்ல கனவுகள் இறைவனிடம் புரிந்து வரக்கூடியவைகள். ஃபஇதா ரஆ அஹதுக்கும் மா யுஹிப்பு ஃபலா யுஹத்திஸ் பிஹி இல்லா மை யுஹிப், நல்ல விரும்பக்கூடிய கனவுகளை கண்டால் பரத்துங்கள். அப்படி சொல்லாம ரசூலாங்க என்ன சொன்னாங்கடா, தன்னை விரும்பக்கூடியவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படின்னா. ஏண்டா நீங்க கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிறணும், நீங்க விரும்பக்கூடியவங்ககிட்ட எல்லாம் சொன்னீங்கடா அதுல ஒரு 4 பேர் பொறாமக்காரன் இருப்பான். நீங்க நல்ல கனவை சொன்னோடனே ஒன்றில் இப்படி நானும் 1000 கனவு கண்டிக்கிறேன், நான் இருக்கிற நிலைமையை பாரு அப்படின்றான். சரியா? அல்லது அந்த கனவை சொல்லி, சரியா, நல்ல கனவை சொன்ன உடனேயே இதுல ஒரு மோசமான ஒரு விளைவுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, நானும் ஏற்கனவே ஒரு நல்ல கனவு கண்டு அது நாசத்தெல்லாம் போய் ஒளிஞ்சிருந்தது மாறி விளக்கம் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்மளை விரும்பாதவன் நம்மளுக்கு நல்ல சொல்லுவானா? சொல்ல மாட்டான். எனவே நான் விரும்புறவட்ட இல்லை, உங்களை விரும்பிட்ட போய் சொல்லுங்க. சரியா? அது உண்டு. இரண்டாவது என்ன தெரியுமா, வைதார ஆமா யக்ர, வெறுப்பானதை கண்டால் யார்கிட்டையும் சொல்ல வேணாம், யார்கிட்டையும் போய் என்ன செய்ய வேணாம், சொல்ல வேணாம். ஏண்டா நீங்க சொல்லும் வரைக்கும் அதோடைய மோசமான இதுகள் உண்டா. நீங்க சொல்லிட்டீங்களா சூழலை என்ன செஞ்சிடும், தனியா அமைஞ்சிரும். சொல்றவன் கெட்டவனா இருந்தா அவனே அந்த சூழலை அமைச்சு விட்டுருவான். விளங்கிட்டா? அந்த சூழலை அமைச்சிட்டு கனவுல கண்டதுதான் நடந்துட்டாண்டா நிலைமை நினைச்சு பாருங்க. ரைட். அடுத்தது என்னண்டா, மோசமானதை கண்டா என்ன செய்யும், ஃபல் யதஅவ்வத் பில்லாஹி மின் ஷர்ரிஹா, அதனுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடட்டும். வமின் ஷர்ரி ஷைத்தான், ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடட்டும். வல் யத்ஃபில் ஸலாசன், 3 முறை அதாவது துப்பட்டும். வலா யுஹத்திஸ் பிஹா அஹதன் லன் ததுர், யார்ட்டையும் சொல்ல வேணாம், எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது, எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது என்று ரசூல் அவங்க சொன்ன ஒரு தான் நான் என்ன செஞ்சேன், அந்த மாதிரி கெட்ட கனவுகளை பத்தி நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ரசூலாங்கிட்ட ஒரு மனிதர் வரார், முஸ்லீம்ல 6064வது இலக்கம் வந்து சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, கழுத்து போற மாதிரி கனவு கண்டேன்னாரு. எப்படி சொல்றாரு? ஏன்னா கழுத்து போற மாதிரி கனவு கண்டேன்னு ரசூலா சிரிச்சாங்க. ரசூல் ஃபதஹிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரியா, குத்தி அத்தன்ற கழுத்தை துண்டிச்சிட்டாங்க அப்படின்னா ரசூலா சிரிச்சாங்க. சிரிச்சு சொன்னாங்க, இதா லஇப ஷைத்தானு பி அஹதிக்கும் ஃபீ மனாமிஹி, உங்களோட தூக்கத்துல ஷைத்தான் விளையாடினான்னு சொன்னா, உங்கள் தூக்கத்தில் ஷைத்தான் விளையாடினான்னு சொன்னால் ஃபலா யுஹத்திஸ் பிஹின் நாஸ், மக்கள்கிட்ட அதை சொல்ல வேண்டாம். கணக்கு விளையாட்டு, அது சும்மா அவன் சும்மா விளையாடிட்டு போறான். இந்த ஹதீஸ் பெரிய ஒரு ஆதாரம். நம்மட கழுத்து போற மாதிரி கனவு கண்டா அது கெட்ட கனவு, இன்னொருத்தனை கொலை செய்யற மாதிரி கனவு கண்டா கெட்ட கனவா இல்லையா? எனவே மகனை கொலை செய்வது மாதிரி கனவு கண்டா அது கெட்ட கனவு. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? என்னைய கொலை செய்யற மாதிரி கனவு கண்டாலே அது கெட்ட கனவுண்டா, மகனை கொலை செய்யற மாதிரி கனவு கண்டா அது கெட்ட கனவு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்டது வஹி, விளங்கிட்டா? அதனால எங்கள் மகனை கனவு கண்டால் நீங்க தியாகம் செய்வீங்களாண்டா, யார் அந்த ஃபத்வா கொடுக்குறான்னு அவனை கொல்லணும், விளங்கிட்டா? அதை புரிஞ்சுக்கலன்னு. எங்கட மகனை கொல்ற மாதிரி நம்ம கனவு கண்டா அது கெட்ட கனவு, சந்தேகமே இல்லை, அது தியாகமெல்லாம் ஒன்றும் இல்லை, விளங்கிட்டா? ஏண்டா வஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வரக்கூடிய கனவு என்பது இறைவனிடமிருந்து வரக்கூடியது என்றது 100க்கு 100% உறுதியான செய்தி. இறைவன் குழந்தையை கொல்லு நேரடியா சொன்னாண்டா நம்ம கொல்லத்தான் செய்வோம். உலகத்துல யாரும் கொல்லுவான், இறைவன் கொல்லுன்னு சொன்னான்டா. ஜிஹாதுல வந்து மகன் வந்து தந்தையை கொல்றான், தந்தை மகனை கொல்றான். ஏன்? அல்லாஹ் தாலா ஓர்டர் பண்ற என்னது, யுத்த களத்துக்கு வந்துட்டா கொல்லுன்னு சொல்லி நம்ம கொல்லத்தான் செய்யும். கனவு காண தேவையில்லை, நேரடியாக கண்டாலே என்ன செஞ்சிருவோம், அந்த இது கொன்றுவோம். கனவு காண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு கனவு காண்றான் மகனை கொலை செய்யற மாதிரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் கனவு கண்டேன்னு நினைக்கிறதா இல்ல? இப்படி ஒரு வாப்பா போறார் மகன்ட்ட, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்ட மாதிரி கேட்டா அது நபியிட கனவு, விளங்கிட்டா? மகன் என்ன சொல்லணும்? வாப்பா உங்களுக்கு விளக்கம் குறவு, விளங்கிட்டா? உங்களுக்கு விளக்கம் குறவு, இது தியாகமெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து தியாகமெல்லாம் ஒன்றும் இல்லை, அது நபிமார்களுடைய அம்சம். அல்லாஹ் உங்களை சோதிக்க மாட்டான். வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீனா மின் கப்லினா, அல்லாஹ் ஒரு நாள் உங்களுக்கு சுமத்த மாட்டான் அப்படி அப்படி என்று சொல்றதா மகண்ட ஃபிக்கு. சரியா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்கிற மாதிரி நான் சோதிக்கிறேன்னு சொல்லி இந்த கனவை எந்த தியாகத்தோட ஒப்பிடக்கூடாது, எந்த தியாகத்தோடும் ஒப்பிடக்கூடாது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது அல்லாஹ்வுடைய வஹி. அல்லாஹ்வுடைய வஹி வந்தா அது யாரு அல்லாஹ்வுடைய செய்தின்னு சொல்லத்தான் செய்யணும். தனது களத்து போறதே ரசூலுல்லாஹ் சைத்தானுடைய விளையாட்டுன்றாங்க. மகண்ட களத்து போறது வலா லா தக்துலு அவுலாதக்கும், விளங்கிட்டா? உங்கள் குழந்தைகளை என்ன செய்ய வேண்டாம், கொல்ல வேண்டாம். அதே போல மௌஊதா, உசுரோட புள்ளைய கொல்றது பெரும் பாவம். கத்லுல் அவுலாத் பெரும் பாவம் இஸ்லாம் சொல்லுது. கனவு கண்ட கெட்ட கனவு நல்ல கனவு பாது கெட்ட கனவு. இது இங்க ஒப்பிடக்கூடாது. ஏன்னா சிலவங்க அந்த ஃபிக்ஹ் இல்லாம என்ன செய்றாங்கன்னா இதை கொண்டு போய் எதையோட என்ன செஞ்சிடறாங்க. இப்ப நாமண்டா என்ன சொல்லியிருப்போம், நாமண்டா அதான் சொல்லியிருப்போம். என்ன இப்படி சொல்லிக்க மாட்டோம், அது நபிமார்கள், நம்ம வேற, நம்ம அப்படி சொல்லியிருக்கவே மாட்டோம். கனவு கண்டா மகன்டே சொல்ல மாட்டோம், ஏன்டா இப்படி ஒரு கனவு கண்டேன்னு சொல்லி நம்ம தடமாறிக்கிட்டு இருப்போம். அதனால நபிமார்களுடைய கனவு வஹியோடு சம்பந்தப்பட்டது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்டது வஹி. நாங்க என்ன சொல்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்டு மகனை கொல்ல பார்த்தாங்களேன்னு சொல்ல போல muslim அல்லா சகோதரர்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக நீங்க அவங்க கூட என்ன புரிஞ்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை கொல்லக்கூடிய அளவில் இரக்கமற்றவர் அல்ல, கருணையற்றவர் அல்ல, நல்ல இரக்கம். அது அல்லாஹ் சொல்றாங்க குர்ஆன்ல, இரக்கம் உள்ளவர் என்று அல்லாஹ் தஆலா. அப்ப அதனால தந்தைக்கு பாவமன்னிப்பு தேட போனார் அவர், தந்தைக்கு பாவமன்னிப்பு தேட இரக்கம் உள்ளவர். ஆனால் என்றைக்கு இறைவன் கட்டளைன்னு 100க்கு 100 பேர் தெரிஞ்சுக்கோ. அவங்கள்ட்ட நாங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னடா, விடுங்க, இறைவனுடைய கட்டளைன்னா செய்வீங்களா இல்லையா? ஓகே, இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவுகள் இறைவன் கட்டளை. நீங்க இறைவன் உங்களுக்கு நேரடியாக கட்டளை விட்டா செய்வீங்களா இல்லையா? செய்வீங்க. அதை நம்ம நம்புறோம். அதனாலதான் அவர் செய்ய துணிஞ்சார். அதை கூட அல்லாஹ் தடுத்துட்டார். விளங்கிட்டானே, அதை கூட அல்லாஹ் தடுத்து விட்டான். இதை உலகத்துல வேற நபிமார்கள் அல்லாத யார் கண்டாலும் கெட்ட கனவு தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை யாராவது தந்தை கண்டு போட்டு மகன் சொன்னாண்டா, வாப்பா ஓதிட்டு தூங்குங்க, ஒது எடுத்துட்டு தூங்குங்க, இது உங்களுக்கு விளக்கம் இல்லாதனால சரிங்க, சைத்தாண்ட கனவு என்கிட்ட கூட நீங்க என்ன செஞ்சிக்க கூடாது, சொல்லிருக்க கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா நான் பல உரைகளை இதை என்ன செஞ்சுக்கிறேன், இதை கேட்டிருக்கிறேன், இதை வந்து ஒப்பிட்டு என்ன செய்யறாங்க, இதை பேசுகிறார்கள். தவறான ஒரு அம்சம். கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு இதுல 115வது இவர் போட்டிருக்கிறார் என்னன்னு சொன்னா, எலும்பி தொழுவார், எலும்பி தொழுவார் என்று போட்டிருக்கிறாரு. அது என்னடா, சஹீஹ் muslim ல 6042வது இலக்கம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல் யகும் ஃபல் யுஸல்லி வலா யுஹத்திஸ் பிஹன்னாஸ். அவர் எழும்பட்டும் தொழட்டும், மக்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், அதை பற்றி சொல்ல வேண்டாம். அப்ப தொழுதலும் என்னது அதுல சரியானது. ஒன்று கூட என்ன, நல்ல கணவன்டா விரும்பியவர்கிட்ட என்ன செய்யட்டும், சொல்லட்டும் என்று வருது. இதோடு என்னது, அதாவது துஆவுடைய ஒழுங்குகள் என்ற பகுதி என்ன செய்யுது, அந்த தூக்கத்துடைய துஆவுடைய ஒழுங்குகள் என்ற பகுதி முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அடுத்த பகுதியில் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்ப்போம்.